Hi viewers, welcome to our channel. உங்கள் ஊரில் உள்ள நகராட்சியில் நீங்கள் வேலை பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களா அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, முதன் முறையாக நம்ம சேனல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பத்திரிக்கையில். அது என்ன அப்படின்றத கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் கோத்ரூ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பணியிடங்கள் இனச்சுழற்சி அடிப்படையில் நேரடி நியமனம் மூலம் நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த தேர்வை யார் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் இதை நீங்கள் கட்டாயம் கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஏகப்பட்ட வேகன்சிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1933 வேகன்சிஸ் இருக்குது எக்ஸாக்டாக சொல்லப்போனால். அது என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதோட சேலரி டீட்டெயில்ஸும் கட்டாயம் பார்த்துருவோம். அது மட்டும் இல்லை, இது எப்போ அப்ளை பண்ணலாம், என்றைக்கு லாஸ்ட் டேட்டு, இதுக்கு என்னென்ன சிலபஸ்ஸு அப்படின்றதையும் கம்ப்ளீட்டாக பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பணியிடங்களின் விவரம் என்ன பார்த்தீங்கன்னா, உதவி பொறியாளர் இதில் வந்து மொத்தம் 146 வேகன்சிஸ் இருக்குது மாநகராட்சியில். அடுத்து உதவி பொறியாளர் இது வந்து பார்த்திங்கன்னா சிவில் அண்டு மெக்கானிக்கலுக்கு இது வந்து 145, உதவி பொறியாளர் நகராட்சிக்கு 80. அடுத்து நாலாவது பார்த்திங்கன்னா உதவி பொறியாளர் சிவில் மொத்தம் 58. அடுத்து உதவி பொறியாளர் மெக்கானிக்கல் 14 வேகன்சிஸ் இருக்குது. அடுத்து உதவி பொறியாளர் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 71 இருக்குது. உதவி பொறியாளர் பிளானிங் ஆக்சுவலாக இது வந்து மாநகராட்சிக்கு மொத்தம் 156 இருக்குது. நகரமைப்பு அலுவலகர் நிலை 2, உதவி பொறியாளர் இது வந்து பார்த்திங்கன்னா பிளானிங்க்கு இது வந்து நகராட்சிக்கு இருக்குது மொத்தம் 12. அடுத்து இளநிலை பொறியாளர் 24, தொழில்நுட்ப உதவியாளர் 257, வரைவாளர் மாநகராட்சிக்கு 35, வரைவாளர் நகராட்சிக்கு 130, பணி மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் 92, நகரமைப்பு ஆய்வாளர் ஆர் இளநிலை பொறியாளர் பிளானிங்கில் வந்து 102 இருக்குது. பணி ஆய்வாளர் 367 இருக்குது. அடுத்து துப்புரவு ஆய்வாளர் 244 இருக்குது. ஸோ இது மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 1933 இருக்குது. இதோட சேலரியும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது நல்ல சேலரி தான். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா காம்படிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, கோஆப்ரேட்டிவ் சரி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 குரூப் 2ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சைலண்ட் கேப்பில் இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் தான். இதை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணலாம். சேலரி பாருங்கள், 37,700 ஸ்டார்ட் ஆகி 1,38,500 வரை இருக்குது. அதே மாதிரி தான் அதே தான் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் இருக்குது. 15 மட்டும் பார்த்தீங்கன்னா 18,200 ஸ்டார்ட் ஆகி 67,700 வரை இருக்குது.
ஸோ இது வந்து ஒரு நல்ல சேலரி தான். ஸோ இதை வந்து நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து கொஞ்சம் காம்படிஷன் கம்மியாக இருக்கும். ஏன்னா பை the time வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா 3 கிரேட் இருந்துச்சு. டிஎம்ஏ அப்படின்னா டைரக்டரேட் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், டிடபிள்யூஏடிபினா Tamil Nadu water supply and drainage board, அடுத்து சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி அப்படின்னா Chennai metropolitan water supply and sewerage board அப்படின்றது தான். நோட்டிஃபிகேஷன் அதாவது அறிவிப்பு நாள் வந்து இன்றைக்கி தான் வந்திருக்குது, 2/2/2024. விண்ணப்பிக்க கடைசி நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 12 5:45க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சு முடிச்சிருக்கணும் அப்படின்றது. இது வந்து பார்த்திங்கன்னா இணையதளம் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அது எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி தான் ஸ்டார்ட்டே ஆகுது. பிப்ரவரி 9ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து இது எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படின்னா மார்ச் 12ஆம் தேதி இது க்ளோஸ் ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் என்றைக்கு ஸ்டார்ட் டேட்டு எண்ட் டேட்டை பார்த்துக்கோங்க. நமக்கு இன்னும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 நாள் இருக்குது ஸ்டார்ட் ஆகுறதுக்கேன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வெப்சைட்டே ஓப்பன் ஆகும். இதுக்கு என்னென்னலாம் வந்து எக்ஸாம் இருக்குது, ரிட்டன் எக்ஸாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ போஸ்ட் அதாவது சீரியல் நம்பர் 1 to 8 and 14 இதுக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 பேப்பர் இருக்குது. பேப்பர் 1 சப்ஜெக்ட் பேப்பர், அதாவது நீங்கள் வந்து இதுக்கு வந்து என்ன இருக்குன்னா candidate having qualification of degree in planning. So வந்து உங்களுக்கு வந்து பிளானிங்கில் நீங்கள் டிகிரி வாங்கியிருக்கணும். ஸோ அந்த சப்ஜெக்ட் பேப்பர் ஒன்று இருக்கும். அடுத்து செகண்ட் பேப்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் பேப்பரில் வந்து ரெண்டாக கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. ஒன்று part A Tamil eligibility test, ரெண்டாவது பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு போஸ்ட் என்னென்னா சீரியல் நம்பர் 9லேருந்து 13 மற்றும் 14 இவங்க என்னென்னா candidate having qualification of diploma in civil and diploma in architect. So இவங்களுக்கு என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர் வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் அதே கேட்டகரி தான், part A part B. Part ஏல பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸு, ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்டு. இதுக்கு மேலே ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸு டிகிரி ஸ்டாண்டர்டு. இந்த செகண்ட் இதுக்கு பார்த்திங்கன்னா பார்ட் பியில் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்டு. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமுக்கு உண்டான பேப்பர்ஸு, அதோட சப்ஜெக்ட் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேர்காணல் இருக்கும், இன்டர்வியூ இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பத்திரிக்கையில் ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றினா உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. அது மட்டும் இல்லை, இது ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ நகராட்சி இந்த இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.